ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி பன்னீர் ரைஸ் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பன்னீரை வந்துட்டு நெய் 2 ஸ்பூன் ஊற்றி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அங்கே ரோஸ்ட்டுக்கு போட்டுட்டேன். ஸோ 1.25 ஸ்பூன் 1.5 டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, பச்சை மிளகா 2, புதினா, மல்லித்தழை, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது ரெடி ஆகிட்டுருக்கு, அதனால் அதை காமிக்கலை. ஸோ இப்போ வந்துட்டு ஒரு சின்ன குக்கரில் நான் வந்து குக்கர் தான் வச்சுருக்கேன், பானையில் வடிக்கலை. ஸோ அந்த குக்கர் சின்ன குக்கர் இருக்கும் இல்லையா, அதில் பாஸ்மதி ரைஸை கழுவி அதில் வேக வச்சுருக்கேன். 80% வெந்துச்சுன்னா போதும். அதில் 2 துண்டு ஒரு பட்டை, ஒரு நட்சத்திர பூ, ஒரு பிரியாணி இலை, 2 கிராம்பு போட்டு ஏலக்காய் போட்டு வேக வச்சுருக்கேன். நான் எப்போதுமே பிரியாணி ரைஸு தம் போடுறேன் இந்த மாதிரினா 80% வெந்துருச்சு, அதெல்லாம் போட்டு தான் வேக வைப்பேன். நெய் ஒரு ஸ்பூன் போட்டு வேக வைப்பேன். வெந்து வடித்தாச்சு. அதுக்கப்புறம் அடுப்பை பற்ற வச்சு அதே ரோஸ்ட் பண்ண பன்னீரெல்லாம் எடுத்து ஓரமாக வச்சுட்டேன். அந்த நெய்யில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து பட்டை லவங்கம் இதெல்லாம் சேர்த்துட்டு வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இது எல்லாத்தையும் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். உப்பு ஆல்ரெடி கொஞ்சம் போட்டிருக்கேன். அதோடு சேர்த்து கொஞ்சமாக கேரட்டும், ஒரு கேரட்டும் ஒரு 4-5 பீன்ஸும் கட் பண்ணி போட்டேன். வெறும் பன்னீர் மட்டுமே போட்டும் செய்யலாம், பட்டாணி மட்டும் போட்டு. அதான் ரோஸ்ட் பண்ண பன்னீரெல்லாம் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். பட் இதோட சேர்த்து சாப்பிடும்போது நறுக்கு நறுக்குன்னு அங்கங்கே நல்லாயிருக்கும். நல்லா கிரேவியோட ஊறி போய் ரொம்ப தண்ணியெல்லாம் செய்ய வேண்டாம். ஆல்ரெடி நம்ம ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 ஸ்பூன் வந்துட்டு கரம் மசாலா போட்டிருக்கேன் நான். இது அப்படியே இன்னும் பாதியாகவும் கம்மி பண்ணிக்கலாம், அது உங்கள் காரத்தன்மையை பொறுத்து. ஏன்னா இது பன்னீர் சாதத்துக்கு வந்து காரம் நிறைய இருக்க வேண்டாம். ஆல்ரெடி 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம் இல்லையா. ஸோ நான் இது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட கொஞ்சமாக அந்த இது கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும்ல, மிளகாத்தூள்லாம் போட்டால் காந்தி போயிடும். அதனால் ஸோ உப்பு போட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். அப்படியே கொஞ்சம் ஒரு ஆஃப் பாயில் வேகட்டும் காய்கறிக்கெல்லாம். ஸோ அப்படியே மூடி போட்டு மூடி வச்சிட்டோன்னா அதோட புதினா மல்லித்தழையும் போட்டு சேர்த்து கிளறி மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். கொஞ்சம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ரைஸ் போடும்போது தண்ணியாக கிரேவியாக இருக்க வேண்டாம், ஜஸ்ட்டு கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் போதும். பன்னீரையும் போட்டு நல்லா கிளறி விட்டு மூடி போட்டுடலாம். மூடி போட்டு அதை மூடி கிளறி விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டால் அந்த மிளகா மல்லித்தூள் வாசமும் போயிடும், பச்சை ஸ்மெல்லும் போயிடும். அதோட இந்த பன்னீரோட கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே அந்த உப்பெல்லாம் உரைச்சி நல்லாயிருக்கும். அதனால் ஒரு 5 மினிட்ஸ் தான். அதுக்கப்புறம் வடித்து வச்சு 80% வெந்தால் போதும். இந்த ரைஸு உதிரி உதிரியாக இருக்கணும். நான் ஆற வச்சு தான் வச்சுருக்கேன், அப்படியே வைக்கல. ஆற வச்சு அதில் அப்படியே போட்டு கிளறிட வேண்டியதுதான். அங்கங்கே ஒயிட் ரைஸ் ஒயிட்டாகவும் கொஞ்சம் கலராகவும் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. நான் கொஞ்சம் காரம் ஜாஸ்தியாக தான் போட்டிருந்தேன் இன்றைக்கி. சாப்பிடும்போதே சுருன்னு தான் இருந்துச்சு எங்களுக்கு. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் மிளகாத்தூள், பச்சை மிளகாயெல்லாம் கம்மி பண்ணிக்கோங்க. வெறும் பச்சை மிளகாயை கூட பீன்ஸ் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி போட்டும் செய்யலாம். இது மிளகாத்தூள்லாம் சேர்க்காம சூப்பராக இருக்கும்.
நான் அடியில் ஒரு லேயர் போட்டு கிளறிட்டேன். அடுத்தது இன்னொரு லேயர் போட்டு கிளறி ரைஸ் எல்லாத்தையும் கொட்டி கிளறிடுவேன். கிளறி அப்படியே மூடி போட்டு ஒரு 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 3 மினிட்ஸ் மட்டும் தம்மில் வச்சுட்டு சிம்மில் அடுப்பை வச்சு தம்மில் அப்படியே அப்படியே மூடியை போட்டு சும்மா மேலே வெயிட்லாம் எதுவும் வைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு அந்த ரைஸில் அந்த உப்பு புளி மிளகாலாம் வந்துட்டு கொஞ்சம் உரைக்கணுங்கிறதுக்காக தான், வேறு எதுவும் இல்லை. இல்லைன்னா அப்படியே சாப்பிட்லாம். அது 80% தான் ரைஸ் குக் ஆகிருக்கு இல்லையா? ஸோ அது தம்மில் இருக்கும்போது அப்படியே 100%-உம் நல்லா கொஞ்சம் அந்த சூட்லேயே வெந்துடும். ஸோ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நல்லா மட்டமாக ரைஸ் எல்லாம் வச்சுட்டு மூடியை போட்டு ஒரு 3 மினிட்ஸ் மட்டும் சிம்மில் அப்படியே வெறிய விடுங்க. நெய் மேலே ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்படியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வாசமாக இருக்கும். பன்னீர் தான் இனிமேல் நான் செய்வேன்னு செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதில் பச்சை பட்டாணி கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். நான் பச்சை பட்டாணி இல்லை போடல. ஸோ ஒரு 3 மினிட்ஸ் வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு வந்து என் பசங்களுக்கு வச்ச மத்தியானம் ரைஸுக்கு எதுவும் ரைத்தாலாம் நாங்கள் எதுவுமே செய்யலை. ரைத்தா வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரைத்தாலாம் எதுவும் செய்யலை, சும்மா அப்படியே ப்ளைனாக தான் செஞ்சு கொடுத்தேன். ஸோ என் பசங்க இதுவே வெரைட்டி ரைஸ் மட்டும் செஞ்சு கொடுத்தாலே போதும் என் பசங்களுக்கு. சைட் டிஷ்ஷே எதுவுமே தேவையில்லை. குருமா, ஒயிட் குருமா, ரைத்தா எதுவுமே தேவையில்ல. வெறும் வெரைட்டி ரைஸாகவே டெய்லி 3 வேளையும் செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிடுவாங்க. So thank you so much. என் பசங்க சாப்பிட்டுட்டு ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்களே, நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் ஸ்பைசஸ் ஜாஸ்தியாக தான் போட்டிருந்தேன். என் பசங்களுக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்கோங்க. நான் அரை அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். நீங்கள் கால் கால் ஸ்பூன் போடலாம். பச்சை மிளகாய் கம்மியாக. Thank you so much.